Welcome goats. Today ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு நாங்கள் கடலுக்கு போகிறோம். அதுவும் ஒன் நைட் ஃபுல்லாக ஸ்டே பண்ண வேண்டியிருக்கும். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. கண்டினியூ வீடியோஸ் பாருங்க. கோட்ஸ் அப்படியே பாருங்க. சரி, ready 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 ready. போயிட்டு வரோம். பாய். குட், தூக்கி சொருவிடா. அப்படியே பாருங்க. குட், பாருங்க. இந்த வீடியோ ரொம்ப அட்வென்ச்சரஸா இருக்க போதும். தூக்கி தூக்கி போடுது சும்மா கடல். இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே செம்மையா இருக்கு. இது என்னோட ஃபர்ஸ்ட் டைம் இப்படி வந்தது. ஸோ வாங்க அப்படியே கண்டினியூ வீடியோஸை பாருங்க. உள்ள வந்துட்டோம். இன்றைக்கு காத்து கொஞ்சம் பலமாவே இருக்கு. ஸோ போட் அப்படியே தூக்கி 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 போட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ பயமாகவும் இருக்கு. அதே வேளையில இந்த இந்த வீடியோ பண்ணாமல் இருக்க போதுன்றதால எனக்கு அவ்வளோவா இதா இல்லை. அப்படியே அந்த வியூவை பாருங்க இது எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ சன்செட் ஆகுது. அங்க பாருங்க அப்படியே. நாங்க அப்ப கடவுள் கடலுக்கு ஓ my God, தூக்கி போடு.
டீமும் வந்து சேர்ந்துட்டாங்க ஒரு மாதிரி இந்த இடத்துக்கு. அப்படியே நீங்க பாருங்க, கொஞ்சம் சூம குறை, கொஞ்சம் சூம குறை. Bye guys. அதோட என்ஜின் வந்து 40 ஹார்ஸ் யமஹாட என்ஜின். அதோட ஸ்பீடை பாருங்க எப்படி போகுதுன்னு சொல்லி. நம்மடது எத்தனை? நம்மட எத்தனை? 25 ஹார்ஸ் பவர் நம்மட என்ஜின். ஸோ கொஞ்சம் இது கொஞ்சம் மெல்ல தான் போகுது. ஆனால் ஓடுவாப்புல இப்போ வேகமாக தான் போறாரு. இப்போ எங்களோட வண்டி கொஞ்சமா ஸ்பீட் எடுத்துட்டு நாங்க போயிட்டு இருக்கோம். நான் அப்படி இருக்கிறேடா. ஓகேடா. தூக்கி சொருடா, தூக்கி சொரு. நம்மளோட ஒரு டீம். ஏய் ப்ரோ, அங்கடா அங்க. கோட்ஸ் ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் வந்துட்டு, என்னடா இதுக்குள்ள அப்படியே பெட்ரோல் ஃபுல்லாக லீக் ஆயிட்டு. ஸோ அதனால பின்னால் இருக்க அந்த அந்த பைப்போட இடத்த எடுத்து விட்டுருக்கோம். அதுக்குள்ள தண்ணி ஃபுல்லாக ஆகிட்டு இருக்கு. பார்க்கலாம் நீங்கள் அதை. இங்கே பாருங்க, நடுக்கடலில் நிற்கிறேன் நான் இப்போ. கோட்ஸ் ஃபைனலாக வந்து சேர்ந்துட்டோம் இந்த இடத்துக்கு. நீங்களே பார்க்கலாம், ஃபுல்லாகவே டார்க் ஆகிட்டு. நாங்கள் இந்த ஃபோக்கஸ் லைட்டை வச்சு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ரொம்பவே பயமாக இருக்குது. இது என்னோட ஃபர்ஸ்ட் டைம் இப்படியான இடத்துக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அந்த ஹோல் நைட் ஃபுல்லாக இங்கேயே ஸ்டே பண்ண வேண்டியிருக்கும். மழை வர மாதிரியும் இருக்குது, மின்னுது ஒரு பக்கம். என்ன நடக்க போகுது தெரியல. பட் குடையெல்லாம் எடுத்து வந்திருக்கேன். மழை வந்தால் அந்த அந்த இதுக்குள்ளே பூந்து படுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை அதை பற்றி. பட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு இந்த வியூ பயங்கரமாக இருக்குது. இதே மாதிரி தான் நிறைய பேர் ஒவ்வொரு தங்களோட வாழ்வாதாரத்துக்காக வேண்டி மீன் பிடிக்கிறதுக்காக வேண்டி கடலுக்கு வராங்க. அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட். ரோட்ஸ் நீங்களே பார்க்கலாம். நாங்கள் கரையிலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்கோம்னு சொல்லி சுமார் 3 மைல் தூரத்தில் இருக்கோம். 15,000 அடி அவ்வளோ தூரத்தில் இருக்கோம். நீங்களே பாருங்கள். இந்த பெட்டியில் அப்படியே லைனை கொடுத்து அந்த லைட்டை கனெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இந்த லைட்டோட வெளிச்சத்துக்கு மீனெல்லாம் அந்த இடத்துக்கு வந்துடும். இதுதான் ப்ராசஸ். அதே மாதிரி இந்த சைட்லையும் லைட் கட்டியிருக்காங்க. பட் இன்னும் ஆன் பண்ணி விடலை இந்த லைட்டை. பாருங்க ரோட்ஸ் பாருங்க.
மீன் எல்லாம் ஓடி ஓடி திரியுது கோட்ஸ், பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபுல்லாகவே போட்ஸ் தான். கோட்ஸ் பாருங்க, கோட்ஸ் அந்த தூண்டிலுக்கு ரெடியாகிறாங்க. நீங்களே இதை பார்க்கலாம். இந்த ப்ரோ இதில் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டாக இருப்பார். கோட்ஸ் காற்றை பாருங்க, பலமாக இருக்கு. My God. மழை வர போகுதோ தெரியல. கோட்ஸ் காற்று பலமாகவே இருக்கு கோட்ஸ். இங்கே பாருங்க, இந்த போட்டை போட்டு ஆடுறாண்டு பாருங்க, ஆடிட்டே இருக்கு. அங்கே ஒரு சீவன் நித்திரை கொண்டுட்டோம். அது நித்திரை கொள்ளல, கண்ணை முழிச்சிட்டே இருக்கு. இங்கே பாருங்க. அடிச்சிட்டு அடிச்சிட்டு ஸ்கோட் ஸ்கோட்ஸ் மீன் பட்டுட்டு மீன் பட்டுட்டு போல மீன் பட்டுட்டு போல கலந்துட்டு மீன்.
என்னடா இது?
இதே பாரு. சரி, கொஞ்சம் கூட வேணும். மீன் பட்டு மீன் பட்டு மீன் பட்டு படல படல படல. Scots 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 scots. இழுத்துட்டு இருக்காரு இழுத்துட்டு இருக்காரு இழுத்துட்டு இருக்காரு இழுத்துட்டு இருக்காரு. கோட்ஸ் இங்க பாருங்க கோட்ஸ், ஒரு மீன் பட்டுட்டு. இது என்ன மீன் ப்ரோ? சீலா மீன் பட்டிருக்கு ப்ரோ. இங்க பாருங்க. காட்டுங்க காட்டுங்க ப்ரோ. இங்க பாருங்க.
நல்லா மாட்டிச்சு.
எதுக்குள்ள போட போறீங்க? இந்தா பாருங்க. கோட்ஸ் இப்போ டைமு பார்த்தீங்கன்னா சரியாக 1 o'clock. So அசதியாக இருக்குது. இதுலேயே கொஞ்சம் நேரம் தூங்கிடுவோம், இந்த இடத்துலேயே கொஞ்சம் நேரம் தூங்கிடுவோம். அண்ட் உங்களை காலையில் சந்திக்கிறேன். பாய்.
கோட்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சரியாக 3:30 கிட்ட ஆகுது. ஸோ இன்னொரு 1 ஹவரில் நாங்கள் கரைக்கு போயிடுவோம். ஒழுங்காக தூங்க கூட இல்லை, தூக்கம் வந்துக்கிட்டு இருக்கு.
ஏய், சீப்பரங்க சீப்பரங்க என்ன அவனை சிங்க குட்டியில் அவனை குதிக்கிறானு துள்ளி கோமா கிடக்கு அவனை. ப்ரோ ப்ரோ அதிசயம் அதிசயம்.
உங்களுக்கு இந்த அனுபவம் எப்படி இருக்குது, அதை சொல்லுங்க. படண்டா அதுக்குள்ள போய்
திரும்ப வந்தாடுறா, போட்டுக்கு எடுத்துட்டு வாடா.
ஏ உண்ட.
அது அப்படி நம்ம குடிச்சிருக்கிறாடா, தூக்கி தூக்கி போட்டு போட்டுனடா. ம், அப்ப அது சைட்ல இருக்குல்ல, இது இருக்கிறதுல வச்சுக்கோண்ணே.
கோட்ஸ், என்னன்னு சொன்னால் டைமில் சின்ன ஒரு டிலே, அப்படியே ஒரு 3 ஹவர்ஸ் கிட்ட டிலே ஆகிட்டு. ஸோ அப்படியே கரைக்கு போகிறதுக்கு 6 o'clock ஆகும் இருக்கு. கோட்ஸ், இந்த பட்ட மீன் இவ்வளவுதான்.
வேமலண்டா.
ஸோ போதுமான அளவு மீன் படலை, அதான் காரணம் திரும்ப போகிறது. கோட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நங்கூரம் எல்லாம் எடுக்கிற வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
சொல்லுங்க புஷ்பா அண்ணா.
நங்கூரம் எல்லாம் எடுத்தாச்சு. ஸோ அப்படி இந்த போட்டை ஸ்டார்ட் பண்ணுனா போயிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஆல்மோஸ்ட் விடிஞ்சிடுச்சு மேன்.
ஸ்டார்ட் வருது ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்டார்ட் வர இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
லொகேஷன் எப்படி இருக்கா?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, விடிஞ்சிட்டு. காலங்காத்தால கடலுக்குள்ளே நிற்கிறோம் பாருங்க. என்ன டைமிங், காலங்காத்தால கடலுக்குள்ளே. ஸோ இந்த டைமிங் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கோட்ஸ், என்னென்னு சொன்னால் எங்களோட போட்டில் பெட்ரோல் தீர்ந்துடுச்சு. அதனால் அடுத்த போட் வந்திருக்கு எங்களுக்கு கொஞ்சம் பெட்ரோல் தரத்துக்கு. பாருங்க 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 பாருங்க.
உங்களுக்கு என்ன வளைஞ்சு உங்களோட மொத்தம் இல்ல. பயந்து ஊத்துருவாங்களா நீ?
கோட்ஸ், நாங்க இப்ப கரைக்கு போயிட்டு இருக்கோம். இன்னொரு சொப்ப நேரத்துல போயிடுவோம் கரைக்கு. ஐ மீன் ஒரு 10 to 15 மினிட்ஸ்ல கரைக்கு போயிடுவோம். பாருங்க, அப்படியே சுத்தி காட்டு ஃபுல்லா அப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த அவங்கள காட்டு, அவங்கள காட்டு. அவங்க டீம் தானே வாங்க. பாருங்க பாருங்க பாருங்க. தூரம். வரட்டும் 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 வரட்டும். அங்க எங்க டீம் எங்களை கூப்பிட்டு இருக்காங்க. கோட்ஸ், நாங்க போயிட்டு இருக்கோம். சவுண்ட் ஓவரா இருக்கு. நல்லா. டேய் கவனம்டா. ஓகே கோட்ஸ், ஆல்மோஸ்ட் நாங்க கரைக்கு வந்துட்டோம். ஓகே கோட்ஸ், ஃபைனலாக வந்து கரைக்கு சேர்ந்துட்டோம். ஸோ உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை பண்ணிடுங்க. Bye, take care.